வணக்கம். இதில் வந்துட்டு சித்த மருத்துவத்தில் வந்துட்டு நம்முடைய உடம்புல நான்கு கோடியே நாற்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறு மெய்கள் வந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் அதை அதை வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஆறாக வந்துட்டு வந்து சுருக்கி வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து சிவனை வந்துட்டு வணங்குற சைவர்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த இதில் வந்துட்டு முப்பது தான் வந்து வேலை செய்யும். சரிங்களா? முப்பது தான் வந்துட்டு வேலை செய்யும் அவங்களுக்கு. இந்த தொண்ணூற்றி ஆறு தத்துவங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாதாரண நம்முடைய இந்த இந்த மனித உடலில் வந்துட்டு வேலை செய்யும். சரிங்களா? அந்த தொண்ணூற்றி ஆறு உண்மைகள் உண்மைகள் உண்மைகள்னால் உண அது உணர்ச்சிகள். சரிங்களா? ம் இப்போது அவர் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு இதை வார்த்தைகள் அப்படின்ட்டு சொல்லியிருக்கேன். வார்த்தைகள் அப்படின்னா நம்முடைய செயல்கள், நம்முடைய செயல்கள். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆதாரங்கள் ஆறுன்னு சொல்கிறாங்க. நம்ம அதை வந்து ஆதாரங்கள் ஆறு வந்துட்டு நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கேன். நம்ம உடம்புல நம்ம நம்ம பாடியில் மூலாதாரம், சுவாதிட்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்னா அப்படின்ட்டு நம்ம உடம்புல ஆறு சக்கராக்கள் சக்கராஸ் வந்துட்டு இருக்குது. சரிங்களா? அப்புறம் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா மண்டலங்கள் மூன்று சொல்கிறாங்க. மண்டலம் அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது பார்த்திங்கன்னா இந்த அக்னி, ஞாயிறு, திங்கள். இப்போது இந்த சூடு இருக்கு இல்லையா, சூடு வந்து குளிர்ச்சி சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி இது நம்ம தனியாக பார்க்கலாம். இது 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 இந்த இதை ஏன்னா இது இதை நான் வந்து சொல்லவே இல்லை, புதுசாக அதை வந்து நான் வந்து சொல்ல வேண்டியது இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மலம், அந்த இந்த மலங்கள் பற்றி நான் சொல்லியிருக்கேன். இது வந்துட்டு ஆணவம், கன்மம், மாயை அப்படின்ட்டு மூணு மூணுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கேன் அதை அதை பற்றி. அப்புறம் தோடம் சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா தோடங்கள் வந்துட்டு மூன்று. தோடம் அப்படின்னா பார்த்திங்கன்னா குற்றங்கள், குற்றங்கள் பற்றி பார்த்திங்கன்னா வாதம், பித்தம், கபம் சொல்லக்கூடியது. ஓகேங்களா? ம் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஈடிணை, ஈடிணை நான் வந்து ஃபஸ்ட்டு சொல்லியிருக்கேன் நான். அதாவது இந்த பொருள் பற்று, புத புதல புதல்வர் பற்று, உலகப்பற்று. பொருள் பற்று அப்படின்னா இந்த பொருட்கள் மேலே நமக்கு உண்ட நமக்கு வந்து உண்டாகக்கூடிய பற்றுக்கள். பொருட்கள்னால் என்னது? பொருட்கள்னால் என்னது? மனிதர் மனிதர்கள் மூலமாக, மனித இனம் மூலமாக இந்த பூமியில் படைக்கப்பட்ட பொருட்கள். புரியுதுங்களா? ம் மனித மனிதர்களால் இந்த உலகத்தில் உண்டான உண்டான பொருட்கள் எல்லாமே அது அந்த பொருட்கள் மேலே வைக்கக்கூடிய பற்று தான் பார்த்திங்கன்னா ம் பொருள் பற்று. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு புதல்வர் பற்று. புதல்வர் பற்று அப்படின்னா வந்துட்டு என்னது? நமக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைங்க, பிள்ளைங்க மேலே நம்ம வைக்கக்கூடிய பாசம். சரிங்களா? இந்த அந்த பற்று. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த உலகப்பற்று. உலகப்பற்றுன்னு சொல்கிறது வந்துட்டு என்னது? நம்ம இந்த அந்த இந்த மண்ணுக்கு இல்லையா, மண் நிலம் இருக்கு இல்லையா, நிலம், மண்ணாசை, பெ பெண்ணாசை, பொன்னாசை சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இந்த பூமி மேலே நம்ம வைக்கக்கூடிய பற்று. சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா இது இது வந்து இயல்பாகவே நமக்குள்ள இதெல்லாம் வந்துட்டு இருக்குது. சரி, நம்ம பிறக்கும் பொழுதே இந்த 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 நான் சொல்லக்கூடிய எத்தனை விஷயங்களையும் கொடுத்து தான் கடவுள் வந்து கொடுத்து இந்த அந்த மனித உடம்பை வந்துட்டு வந்து அமைச்சிருக்காரு. சரிங்களா? நம்ம எதை எப்படி எங்கே எந்த அளவுக்கு செயல்படுத்துகிறோம் அதை பொறுத்து தான் வந்து ஒரு ஒரு மனிதனுடைய அந்த ஒரு தரம் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா குணம். குணம் வந்து பார்த்திங்கன்னா மூன்று: சத்துவம், ரா ராசதம், தாமதம். இது வந்து நான் சொல்லியிருக்கேன் நான். சத்துவம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு சத்தியமான குணங்கள், ஒரு மேன்மையான குணங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சத்துவம். ராசதம் அப்படின்னு சொல்கிறது பார்த்திங்கன்னா இந்த சத்திய சத்துவம் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா தேவர்கள் இருக்காங்க இல்லையா, தேவர்களுக்கு வந்துட்டு இருக்கக்கூடிய குணங்கள் பார்த்திங்கன்னா சத்துவ குணங்கள் சொல்லுவாங்க காமனாக. இப்போ ஒரு ஆசதம் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்ம மனித பிறவி, மனித பிறவியில் இருக்காங்க இல்லையா, நம்மலாம் நமக்கெல்லாம் வந்துட்டு உள்ள உள்ள குணம் குணம் தான் பார்த்திங்கன்னா இந்த ராசத குணம். ஏன் அப்படின்னா நமக்கு நம்ம நம்ம வந்து ந நல்லதும் செய்கிறோம், கெட்டதும் செய்கிறோம். கெட்டதை செய்யும் பொழுது நமக்கு நன்மை அடைக்கும் அப்படின்னு நினச்சி நம்ம செய்கிறோம் இல்லையா? ம் ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா தாமதம், தாம தாமசம். தாமசம் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து கெட்டவங்க, கெட்டவங்க ரொம்ப ரொம்ப கெட்டவங்க அவங்க. புரியுது? ரொம்ப ரொம்ப கெட்டவங்க அவங்க தான் வந்துட்டு தாமச குணம் வந்து வந்து உள்ளவங்க. அவங்க வந்து எந்த ஒரு ஒரு நல்ல காரியத்தையுமே அவங்க அவங்க வந்துட்டு அவங்க அவங்க வாழ்நாளில் அவங்க செய்திருக்க மாட்டாங்க. சரிங்களா? ரொம்ப ரொம்ப கெட்டவங்களா இருக்காங்கல்ல, அவங்க தான் அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா தாமசம். சரிங்களா? இப்போ வந்துட்டு ராகம். ராகம் சொல்லக்கூடிய வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு எட்டு எட்டு சொல்கிறாங்க. ராகம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அது நான் வந்து எல்லாமே இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபீலிங்ஸு. சரிங்களா? நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஃபீலிங்ஸு. ம் இப்போது வந்து இப்போ இந்த ராகம் சொல்லக்கூடிய பாருங்களேன், எட்டு சொல்கிறாங்க. எட்டில் பார்த்தீங்கன்னா காமம். ஆ காமம். ம் காமம்னா நமக்கு தெரியும் இல்லையா? காமம் எப்படி சொல்கிறது, ஒரு ஆசை. ஆ ஆசை. சரிங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து குரோதம். குரோதம்னா என்னது? குரோதம்னா நமக்கு குரோதமாக இருந்து செயல்படுறாங்கல்ல, அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்துட்டு நல்லவங்க மாதிரி பேசுவாங்க. ஆனால் அவங்க கெட்டவங்களா மனதுக்கு மனதில் அவங்க கெட்டவங்களா இருப்பாங்க. புரியுதா? அவங்க அது பேர் தான் வந்துட்டு குரோதம். குரோதம் நான் சொல்கிறது புரியுதுங்களா? அவங்க வந்துட்டு தன்னுடைய சுயத்தை அவங்க அவங்க வந்து வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க. அவங்க வெளியே காமிச்சி காமிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்க யாருக்குமே பிடிக்காது, அவங்க யாரும் சேர்த்துக்க மாட்டாங்க. சரிங்களா? அதனால் அவங்க வந்துட்டு என்ன செய்வாங்கன்னா, அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த நெகட்டிவ்ஸ்லாம் அப்படி மனதிலேயே வச்சிட்ருப்பாங்க. ஆனால் வெளியில் வந்து ஒரு நல்லதாக நல்லவங்க மாதிரியே காமிச்சிக்குவாங்க. ஆனால் சமயம் கிடைக்கும் பொழுது அந்த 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 குரோதம் அப்படின்னு சொல்கிறது வந்து வெளியில் வந்துடும் அவங்களுக்கு. சரிங்களா? ம் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு உலோபம் உலோபம் சொல்கிறது உலோபம் சொல்கிறது பார்த்திங்கன்னா, இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த இப்போ இந்த குரோதம் சொல்கிறது இது பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணி எங்கள் பெ எங்கள் அண்ணி வந்துட்டு இதே மாதிரி தான் இருப்பாங்க. அவங்க வளர்ந்த முறை, அவங்க அவங்க அவங்கள வளர்த்த முறை இது அது அதுதாங்க இதுக்கு இதுக்கு காரணம். சரிங்களா? ஏன்னா அப்படியே பழக்க பழக்கப்பட்டு பழக்கப்பட்டிருப்பாங்க பழக்கப்பட்டு அவங்க வந்து அப்படியே பழக்கியிருப்பாங்க அவங்கள. அதனால் அவங்க அதை நம்பி அவங்களுக்கு நல்லது தான் செய்யுதுன்னு நினச்சி நினச்சிட்டு அவங்க அதை அதை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. இப்போது பாருங்கள், எங்கள் அண்ணி ரொம்ப கெட்டவங்கன்ட்டு எல்லாருமே சொல்லுவாங்க. என்ன எல்லாருமே சொல்லுவாங்க. அப்போ அவங்களுக்குள்ள அந்த வந்து ஒரு அங்கீகாரம் வந்து அவங்களுக்கு கிடைக்கல. அவங்க வயசில் பெரியவங்க, பெரிய மூத்தவங்க அவங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவுக்கு அவங்களுக்குள்ள அங்கீகாரம் கிடைக்காம அவங்க வந்துட்டு ஒரு ஒரு கு ஒரு அசிங்கப்படக்கூடிய வந்து ஒரு ஒரு நாள் நிலை வந்து வரு இது வருது. நான் கண் கூட பார்த்தேன். நான் எங்கள் க கடைசி அண்ணா கூட அவங்கள வந்துட்டு ஒரு நீங்கள் கெட்டவங்கங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டான். எல்லாரும் முன்னாடியே சொல்லிட்டான், எல்லாரும் முன்னாடியுமே சொல்லிட்டான். பார்த்துக்கோங்களேன், பார்த்தீங்களா? அப்போ அது அவங்களுக்கு வந்து எவ்வளோ வந்து ஒரு ஒரு கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அப்போது இந்த சொந்த பந்தத்துக்கு கி கிட்ட அந்த அவங்களுக்குள்ளே வந்துட்டு ஒரு அங்கீகாரத்தை அவங்க பெற முடியாமல் அவங்க வந்துட்டு கஷ்டப்படுறாங்க இல்லையா? அதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த குரோதம் தான். ஓகேங்களா? அப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த உலோபம். ஆ உலோபம்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு பிடிப்பா வந்து பிடிப்பு பிடிப்பு ஏதாவது ஒரு ஒரு விஷயத்தில் மேலேயோ இல்லை ஏதாவது இந்த ஒரு ஒரு இப்போ ஒரு திங்ஸ் மேலேயோ இல்லை, நான் சொல்கிறது புரியுதுங்களா? இது வந்து ஏதோ ஒன்று ஏதோ ஒன்று வந்து நம்ம வந்து நம்ம வந்து பிடிச்சிக்கிறது. இப்போ ஒரு ஒரு பிடிமானமாக நம்ம வந்துட்டு இருந்து அதை வந்துட்டு ஒரு என்ன சொல்லுவாங்க, அடமண்ட்டு சொல்லுவாங்கள்ல, அடமண்ட்டு, அது அதுதான் இந்த உலோபம் சொல்கிறது. சரிங்களா? அவங்க அவங்க என்னது பிடிச்ச தான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலம்னு சொல்கிறாங்கல்ல, அதுதான் அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த உலோபம் சொல்கிறது. சரிங்களா? ம் இதெல்லாம் பாருங்கள், நம்ம நம்ம உடம்புல இதெல்லாம் இருக்குது. சரிங்களா? ம் இருக்குது. ஆனால் நம்ம எதை செயல்படுத்துகிறோமோ அதுதான் நமக்கு வெளியே நமக்கு நம்மளை கா நம்மளா காமிக்குது இல்லையா? ம் அப்போ பாருங்கள், மோகம். மோகம் சொல்ல வந்து பிரியம். மோகம் சொல்ல வந்து பிரியம். பிரியம்னா வந்துட்டு பிற ஜீவனுக்கு மேலே நமக்கு உள்ளே வந்துட்டு ஒரு ஒரு பிரியம். ம் அப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு மதம். மதம் சொல்கிறது தான் வந்து கர்வம். கர்வம் கர்வம்னா தான் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு அகங்காரம், அகங்காரம், ஆணவம் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி. அதாவது அப்போ பார்த்தீங்கன்னா மாச்சரியம். மாச்சரியம்னு சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு உட்பகை. உட்பகைனா மாச்சரியம் சொல்கிறது வந்துட்டு இப்போ இந்த நான் வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த குரோதம். இந்த குரோதம் இதுக்கும் இந்த இந்த மாச்சரியம் சரிங்களா, அதெல்லாம் ஒரே இதில் வந்து ஒரே இதில் வந்துட்டு வருது பாருங்கள். மாச்சரியம் வந்துட்டு உள்பகைனா அவங்க வந்து வெளியில் அவங்க வந்து ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருப்பாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே அவங்களுக்கு அதை வந்து அவங்க வந்து காமிச்சிடு காமிச்சிடுவாங்க. அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க கண்ணை பார்த்தா நமக்கு தெரிஞ்சிடும் சரிங்களா. இந்த இந்த குரோதம் வந்துட்டு ஒரு ஒருத்தங்கிட்ட இருக்குது அப்படின்னாலுமே, இந்த மாச்சரியம் அப்படிங்க அப்படிங்கிறது இருக்குனாலுமே அவங்க நம்மக்கிட்ட நிறைய நல்லா பேசுவாங்க, நல்லா பேசுவாங்க. நம்மளும் நம்பிடுவோம் இவங்க ரொம்ப ரொம்ப நல்லவங்கன்ட்டு. ஆனால் அவங்க நமக்கு தீங்கு தீங்கு பண்ணுவாங்க, தீங்கு பண்ணுவாங்க சரிங்களா. அதனால் இந்த மாதிரி ஆட்கிட்ட நம்ம வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும் சரிங்களா. அவங்களுடைய அந்த ஒரு நடை, உடை, பாவனை பாவனை சொல்ல பாவனை பாவனையில் நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம் சரிங்களா. ஆ இந்த மாதிரி விஷயங்களை. ஆ ஓகேங்களா. இந்த மாசியம் சொல்லிட்டேன் இல்லையா. இப்போ வந்து பார்த்து பார்த்தீங்கன்னா வந்து இடும்பை. இடும்பை அப்படின்னா வந்துட்டு ஒரு இகழ்தல், இகழ்தல் சரிங்களா. ஒருத்தவங்களை வந்துட்டு அவங்க வந்து ஒரு கடுமையான வார்த்தைகளால் நம்ம திட்டுறோம் இல்லையா, அதுதான். ஆ அதுதான். இப்போது மேலே சொன்னது வந்துலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு உணர்ச்சிகள் தான். ஆனால் செயல்களாக அதை வந்து அது வந்து வெளியில் வந்து சொல்லலை அவங்க. ஆனால் இது இப்போ இதெல்லாம் சேரும் சேரும் பொழுது பார்த்தீங்கன்னா அடுத்து பாருங்க அந்த செ செயல் வருது பாருங்க. இடும்பைங்கிறது பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களை திட்டுறது, ஒரு ஒரு இகழ்ச்சியாக பேசுறது. ஆ அப்புறம் அந்த அகங்காரம். அக அகங்காரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கோபம். சில கோபம் கோபம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அகங்காரத்தில் வருது பாருங்க. அக அகங்காரம் அப்படின்னா தான் அப்படிங்கிற வந்து அகங்காரம் தான். இந்த தான் அப்படிங்கிற அக அகங்காரத்தினால தான் கோபம் வருது. புரியுதுங்களா? இப்போ இந்த அகங்காரத்துக்கும் கோபத்துக்கும் வந்துட்டு என்ன சம்மந்தம்? ஏன்னா அகங்காரம் சொல்கிறது வந்துட்டு தான் அப்படிங்கிற எண்ணம் தான் இல்லையா? இந்த இந்த எண்ணம் வந்துட்டு என்ன என்ன பண்ணுதுன்னா நம்மளை நம்ம மேலே தப்பே இல்லை தானே, அவங்க அவங்க தானே அவங்க அவங்க தான் அவங்க தப்பே பண்ணி ஒரு இது ஒரு ஒரு தவறு பண்ணிட்டாங்க இல்லையா? நம்ம நம்ம மேலே தப்பே இல்லை, அவங்க அவங்க எப்படி இந்த மாதிரி சொல்லலாம் சொல்லலாம் நம்மள ம் அப்படின்னு நம்ம நினைக்கும் பொழுது அந்த கோபம் வருதுங்க.
சரிங்களா? நான் சொல்ல புரியுதுங்களா? அப்போ தான் அப்படின்னு சொல்ல நினைக்கக்கூடிய அந்த ஒரு அந்த அகங்காரத்தினால தான் அந்த கோபம் கோபமே வருது. புரியுதுங்களா? அப்போ கோபத்துக்கான மூல காரணம் என்ன? இந்த அகங்காரம் தான். அப்போது நம்ம வந்து இந்த கோபம் வந்துட்டு வரக்கூடிய நேரத்தில் நம்ம வந்து என்ன செய்யணும்னா, அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். ஓகேங்களா? உங்களுக்கு தெரிஞ்சது அதிகமாக இருந்தாலும் குறைவாக இருந்தாலும் அது உங்களுக்கு தான், அது வந்து உங்களுக்கு தான் வந்து எல்லாமே இல்லையா? அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி நினைக்கும் பொழுது உங்கள் உங்கள் மனதுக்கு சப்போஸ் அங்கே மேலே தவறாக, ஏன்னா கோபத்தில் நீங்கள் நீங்கள் வந்து உங்கள் உங்களுக்கு நீங்கள் எப்பவுமே இது கோபம் வந்து யாருக்கு வருதோ அவங்க நம்ம தான் ரைட்டு, நம்ம தான் ரைட்டுன்னு நினைப்போம் இல்லையா? அப்போ இந்த மாதிரி நீங்கள் நினைக்கும் பொழுது உங்களுக்கு அந்த கோபத்துக்கு வந்துட்டு பாதிப்பு வந்து உண்டாகாமல் இருக்கும். நீங்கள் வந்துட்டு வந்து உண்டாக்காமல் நீங்கள் வந்துட்டு இருப்பீங்க ம் மற்றவங்களுக்கு. புரியுதுங்களா? ம் அதை வந்து இப்போ ஏன் ஒரு ஏற்றுக்கக்கூடிய வந்து ஒரு அக்செப்டன்ஸ் வந்துட்டு நமக்கு வந்து வந்துடும். சரிங்களா? அதுக்காக தான் அதை நம்ம சொல்கிறது. நம்ம நமக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்து செயல்படணும். செயல்படுறோம் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி தான் நம்ம வந்துட்டு யோசிக்கணும், நம்ம வந்துட்டு நடந்துக்கணும். ஓகேங்களா? ஏன்னா இந்த மாதிரி இந்த ராகம் சொல்லக்கூடிய இந்த இந்த உணர்ச்சிகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்துட்டு நம்மக்கிட்ட மக்கள்கிட்ட பரவி வந்து இருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த கோபம், அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இகழ்தல், இந்த கடுமையாக பேசுகிறது, கடுமையான வார்த்தைகளால் பேசுகிறது. நானுமே அப்படி தான் வந்துட்டு செயல்ப செயல் செயல்படுவேன் பல சந்தர்ப்பங்களில். இந்த மாதிரிலாம் வந்துட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து வெளியில் வர்றதுக்காக தான் நம்ம வந்துட்டு நான் இன்றைக்கி இன்றைக்கி காலையில் நான் வந்துட்டு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன் பாருங்க. நம்மளுடைய ப்ரீத்திங்கை கவனிங்க, ப்ரீத்திங்கை கவனிங்க, ப்ரீத்திங் அந்த மாதிரி நம்ம கவனிக்கும் பொழுது நம்ம அந்த அந்த நம்மளுடைய சுயநிலையை நம்ம இழக்காமல் நம்ம வந்துட்டு தப்பிச்சுக்குவோம். நம்ம இந்த மாதிரி ஃபீலிங்ஸ் நம்மளை வந்து நம்மளை வந்துட்டு தாக்காமல் இருக்கிறதுக்கு. சரிங்களா? என்னம்மா நீ எங்களுக்கு சொல்கிறியா இல்லை உனக்கு சொல்லிக்கிறியா அப்படின்னு கேட்டால், நானும் நீங்களும் ஒன்றா ஒன்றா தான் நான் வந்துட்டு நினைக்கிறேன். எல்லாமே வந்து ஒரு ஆன்மாக்கள் இல்லையா? ம் எல்லாம் இப்போ நான் சொன்னதை சொன்னதை வந்து யோசிச்சுட்டு உங்கள் வாழ்க்கையில் நம்ம வாழ்க்கையில் நம்ம அதை வந்து எல்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு நமக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய விஷயம். ஓகேங்களா? நன்றி.